Sir Bigg பாஸ்னா இப்போ எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இன்னைக்கு நம்ம ஆமா சார் சிஸ்டர் பார்வதிக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருக்காங்க. நேற்று ரெட் கார்டு நடந்த ஒரு விஷயத்த சொல்றேங்கன்னு. என்ன நடந்ததுன்னா, சாண்ட்ரா அக்கா வந்து உள்ளுக்குள்ள வந்து அவங்கள வந்து கோபத்தை தூண்டுறாங்கம்மா. பார்வதி யார் கோபத்தை தூண்டினாலும் ஒரு லெவலோட சார் கேம்ல வந்து மாத்தி மாத்தி தள்ளி விடுறது இயல்பு, ஓகேங்களா? உள்ள நடக்கிற கேம்ல இதே துஷாரை வந்து கானா வினோத் கேம் நடக்கிறப்ப தள்ளி விட்டாரு, ஓகேங்களா? இதே பார்வதியை வந்து பாத்தீங்கன்னா கேம் நடந்துகிட்டு இருக்கப்ப சபரிக்கு அவங்களுக்கும் தள்ளுமுள்ளு நடந்துச்சு. இது எல்லாமே கேம். அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கேமா தான் பார்க்குறோம். சாண்ட்ரா அக்காவுமே நிறைய வார்த்தைகள் ஒரு காலத்துல பார்வதியை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. நாங்க உள்ளுக்குள்ள இருக்கிறப்பயுமே பார்வதியை வந்து சாண்ட்ரா அக்கா பயன்படுத்திட்டு கடைசியில முதுகுல குத்திருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஏன்னா எதுக்கெடுத்தாலும் அழுகிறது, கீழே தள்ளி விட்ட உடனே வலிப்பு வரும். நான் அஸ் டாக்டரா வந்து எனக்கு அதில் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா ஸ்ட்ராங்காக கேம் விளையாடுறாங்க, ஓடுறாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க. சாண்ட்ரா அக்கா காலில் இருந்து கீழே விழுந்த உடனே ஃபிட்ஸு வருது, வலிப்பு வருது அப்படின்னா அது எனக்கு கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லை. அப்போ என்னன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளுக்குள்ள ஓவரா நாடகம் ஆடுறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஸோ அவங்களும் நாடகம் ஆடுறாங்க. அவங்க வீட்டுக்காரருமே உள்ள யாராவது எங்க எங்க கூட சண்டைக்கு வந்தீங்கன்னா அவங்களை கிளி கிளி கிழிச்சிருவேன். ஸோ பார்வதி ரெட் கார்டு கொடுத்ததுக்கு உண்மையிலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் சார் இருக்கு. ஏன்னா நல்ல பிளேயர், கண்டிப்பா அதை டைட்டில் வின்னர் எதிர்பார்த்தேன். பார்வதி தான் டைட்டில் வின்னர்னு எதிர்பார்த்தேன். தேவையே இல்லாம சாண்ட்ரா அக்கா சார் ஆரம்பத்தில் பார்த்தீங்களா, நானும் டைட்டில் வின்னர் தான் பிளான் பண்ணாங்க கண்ணு, எல்லாமே ஒரு ஓகே.
நீங்க பார்வதி கூட சேராம இருந்தீங்கன்னா என்ன பேருக்க மாட்டீங்க.
நீங்க நீங்க
நல்ல பொண்ணு.
பார்வதி சேரக்கூடாது. நீங்க சேராம இருந்தீங்கன்னா பேரு.
நீங்க வந்து கானா வினோத் அண்ணனோட இருந்திருந்தீங்கன்னா நல்லா வந்திருப்ப.
ஏன்னா இந்நேரம் நீங்க நீ தான் டைட்டில் வின்னர்.